Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கள் ஊரில் 2-3 நாளாக நல்ல மழை, கிட்டத்தட்ட ஒரு கொடைக்கானலில் இருந்த மாதிரி ஒரு கூல் கிளைமேட்டு. இந்த நேரத்தில் உடம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக ஒரு சூப்பரான சிற்றரத்தை பால் செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த சிற்றரத்தை பால் பார்த்திங்கன்னா சாயந்தர நேரங்களில் சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதிரி ஒரு 2-3 நாள் தொடர்ந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் உடம்புக்கு.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, மழை நேரங்களில் இருமல் சளி இதெல்லாம் வரும் இல்லையா, அதனால் அதுலேருந்து நம்ம தற்காத்துக் கொள்வதற்காக இன்றைக்கி ஒரு பால் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த பால் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அரத்தை பார்த்தீங்கன்னா சின்ன துண்டு ஒன்று எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 5 கிராம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். சிற்றரத்தம்பாங்க, நம்ம மருந்து கடையில் கேட்டாலும் கிடைக்கும், நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டாலும் கிடைக்கும். இதுக்கு பேர் சிற்றரத்தை. ஒரு 5 கிராம் இருக்கும், நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு 10 கிராம் சுக்கு, நல்லா மாவு சுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு வச்சுருக்கோம். இது மூணையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பால் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம இடி உரலில் போட்டு இது மூணையுமே நல்லா இடித்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ சுக்கை இடித்து நல்லா இது மாதிரி பொடி பண்ணியாச்சு. கொஞ்சம் நார் நாராக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துருங்க. அதேமாதிரி அரத்தையும் நல்லா வேறு கணக்காக தான் இருக்கும், நல்லா இடிக்கணும். இடித்து நல்லா இது போல் நல்லா நைஸாக இடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேறு வேறாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துருங்க. மிளகு இது போல் நல்லா நைஸாக நொறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு ஒரு 200 வெல்லம், துருவன வெல்லம் ஒரு 200 கிராம் எடுத்துருக்கோம். அதை நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஒரு 100 ml தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி கொதிச்சிருச்சு. இப்போ நமக்கு இது பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம இந்த கடாயை தூக்கி அப்படியே தனியாக பக்கத்து அடுப்பில் வச்சிருக்கோம். இப்போ அடுப்பில் இது போல் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு தண்ணி, 1 லிட்டரு தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். தண்ணி நமக்கு சூடாயிட்டு, சூடானும் போது ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள், நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கோம் சுக்கு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அரத்தை அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 2 பிஞ்சு உப்பு மட்டும், லைட்டாக 2 பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு இந்த வெந்நிலேயும் சுக்கு, மிளகு, அரத்தை, மஞ்சள் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வெந்து வரட்டும். கொதிக்க ஆரம்பித்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம். அதை எடுத்து நம்ம இதில் வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். சல்லடையில் வடிகட்டிட்டு சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. வெள்ளைப்பாகு சேர்த்த பிறகு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம 100 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அரிசி மாவு வந்து இது பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு நம்ம பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு 150 ml தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம கட்டி இல்லாமல் கரைக்கணும்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க. மாவு வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிருங்க. அரிசி மாவில் மொத்தமாக ஒரு 1/4 லிட்டரு தண்ணி சேர்த்து நம்ம இது போல் தண்ணியாக கரைச்சிடணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா இது போல் தண்ணியாக கரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம அடுப்பை மீடியத்துக்கு மாற்றிடுங்க. அடுப்பை மீடியத்துக்கு மாற்றிட்டு இப்போ கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசி மாவை வந்து இந்த மாதிரி விஸ்க வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே ஊற்றுங்க. விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே நம்ம ஊற்றிக்கிட்டே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு டக்குன்னு ஒரு இடத்துல கட்டி போடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா கரைஞ்சி வரும். இதுபோல் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நமக்கு கெட்டி போடாமல் நல்லா லிக்விடாக வந்துருச்சு. இப்போ விஸ்க வச்சு நல்லா கலந்துட்டோம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இப்போ நமக்கு கொதிச்சு வேகும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கெட்டியாகி வரும். நமக்கு நல்லா பச்சரிசி மாவு வேறு நமக்கு இந்த பாகுலேயும் நல்லா வேகணும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம பச்சரிசி மாவை கரைச்சி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நம்ம அந்த மாவை நல்லா வேகிறதுக்கு டைம் கொடுத்து வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி திக்காக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி நல்லா திக்காக வந்துடும். வந்த பிறகு கடைசியாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை மட்டும் லேசாக தூவி விடுங்க. தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு வச்சுருக்கோம். அதை அப்படி மேலே பாட்டில் தூவி விட்டுறலாம். அவ்வளோதான். தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வாக பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான சிற்றரத்தை பால் தயாராகிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வாக பண்ணிவிட்டு அப்படியே சூடாக டம்ளரில் ஊற்றி அப்படியே வெது வெதுப்பான சூட்டில் குடித்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளி, இருமல் எதுனாலும் சரி அப்படியே நமக்கு குறையும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ஒரு சித்தரத்தை பால் நமக்கு தயாராகிருச்சு. அப்படியே குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. அப்படியே அந்த சுக்கு, அரத்தை, மிளகு, ஏலக்காய் வாசம், தேங்காய் துருவல் ரொம்ப அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான சித்தரத்தை பால் ரெடி பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற சிற்றரத்தை, சுக்கு இதெல்லாமே உங்கள் ஏரியாக்களில் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே லிங்க் இருக்குது, அதிலே போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் நேரடியாக கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம்.